சித்தர்கள்லே தலைமை சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அகத்திய மாமுனி தான். அவர் வந்து பார்க்கறதுல அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அதனால பாபாஜி வந்து பயங்கரமாக கடுமையாக வந்து தவம் இருக்காரு. இவரோட கடுமையான தவத்தை பார்த்து மகிழ்ந்த அகத்தியர் பார்த்தீங்கன்னா நேரில் காட்சி தராரு. நேரில் காட்சி தந்தது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து ஞான தீட்சையும் தந்து யோகத்தையும் குண்டலினி யோகத்தையும் வந்து சொல்லி கொடுக்குறாரு. இது மட்டும் இல்லாமல் சாகா சிரஞ்சீவியா எப்படி இருக்கிறது, அதாவது அவங்களுக்கு வயசே ஆகாமல் இருக்கும் அந்த யோக கலையும் வந்து அவருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. இந்த நிலையை வந்து அடையிறது அப்படின்றது கிட்டத்தட்ட இறைவனை வந்து நீங்க அடைஞ்ச நிலை, அதை வந்து அவர் வந்து சொல்லி கொடுக்குறாரு. இந்த நிலைக்கு பேர் வந்து நிர்மாண காயா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த நிலையில நீங்க வந்து கூடு விட்டு கூடு பாயலாம், நீங்க வந்து காத்துல கரையலாம், நீங்க வந்து எந்த ஒரு விலங்கை பார்த்து அதே மாதிரியே வந்து நீங்க வடிவம் எடுக்கலாம். நிறைய நிறைய கதை சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு. கோவிலுக்கு வந்து வழி தெரியல, திடீர்னு ஒரு ஒரு நாய் வந்து வழி காட்டுச்சு, திடீர்னு ஒரு பறவை வந்து கத்துச்சு அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த பறவை தான் வழி சொல்லுச்சு, இந்த நாய் தான் வழி சொல்லுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வேற யாரும் இல்லைங்க, யோகிகள் வந்து பல ஃபார்மேட்ல இருப்பாங்க. அவங்க வந்து திடீர்னு ஒரு விலங்கு உருவம் எடுத்து உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி மகாவதார பாபாஜி தான் அப்படின்னு சொல்லி இல்லை, இந்த புனித தலங்கள்லாம் போனீங்கன்னா அங்கே நிறைய ஃபார்மேட்டில் வந்து இருப்பாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விலங்கையோ இல்லை எந்த ஒரு அனிமலையோ இந்த மாதிரி புனித தலங்களுக்கு போனீங்கன்னா துன்புறுத்தாதீங்க. ஏன்னா யோகிகள் வந்து அந்த மாதிரி ஒரு சமான சொரூபத்தில் வந்து அவங்க வந்து இருப்பாங்க.
முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இப்படி பல கலைகளை வந்து